அரைக்கீரையை நல்லா கழுவியாச்சு. இப்போ நல்லா அழகாக நறுக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கால் டம்ளர் போல் பருப்பை நல்லா ஊற போட்டு அலசி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கீரைக்கு ஒரு சின்ன தக்காளி பழம் 2, ஒரு 10 பச்சை மிளகாய், பூண்டு, கல் உப்பு, சின்ன சீரகம், மஞ்சத்தூள், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நம்ம அது கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கீரையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு விசில் போதும். ஏன்னா பருப்பு ஊற வச்சுட்டுருக்கலாம். ஒரு விசில் போட்டு நல்லா கடைஞ்சி தாளித்து விட்டுடலாம். 2 விசில் வச்சுருக்கேன் நான். இப்போ இதை நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை நல்லா ஈர்த்து டம்ளரில் வச்சுக்கலாம். நல்லா கடைஞ்சிக்கணும். கடைஞ்சிட்டு நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். கடைஞ்சிட்டு பார்க்கலாம். இது கடைஞ்சாச்சு. இந்த ஈர்த்து வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை உள்ளே ஊற்றிக்கணும். தாளித்து ஊற்றிடலாம். தாளித்து ஊற்றியாச்சு. அரைக்கீரை கடையில் ரெடி ஆகிட்டு. இதை பருப்பு போடாமல் செய்யலாம். பருப்பு போடாமல் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குன்ட்டு.